ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பலன் தரும் பதிகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதுல தான் நோய்கள் தீருவதற்கு நமக்கு உண்டான எளிமையான தமிழ் மந்திரங்களை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படின்னா, பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணும் போதே சொல்லுவாங்க, ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நோய் எவ்வளவு கொடியது அப்படின்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு ஏதாவது சந்தேகம்னா வீட்டுல இருக்கிற பாட்டி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி, தமிழ்ல ஏதாவது நமக்கு சந்தேகம்னா நமக்கு தமிழ் மூதாட்டி ஔவையார்கிட்ட போய் கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும். தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானே ஔவையாரை பார்த்து ரொம்ப அழகா சில கேள்விகளை கேட்கிறார். அதுல ஒரு கேள்வி என்னன்னா, கொடியது என்ன பாட்டி அப்படின்னு கேட்கிறார். உடனே ஔவையார் ரொம்ப அழகா ஒரு அற்புதமான தமிழ் பாடலை நமக்கு தருகின்றார். கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றொனா கொடு நோய் அப்படின்னு ஔவையார் பதிவு செய்திருக்கிறார். நோய் அப்படின்னா வந்தா போயிடணும், போகாம அப்படியே தொடர்கிறது, அதை ஆற்றவே முடியாது அப்படின்னா சரி செய்யவே முடியாது அப்படின்னு சொல்றார். சரி செய்யவே முடியாத கொடிய நோய் அப்படிங்கிறது மரணத்தை வர வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொண்டு வருகின்ற அளவுக்கு கொடியதான். அதனால்தான் ஔவையாரே இதை கொடியது அப்படின்னு சொல்றார். நோய் என்னம்மா நாங்க போய் வேணும்னேவா வர வச்சுக்கிறோம் அப்படின்னா, நோய்கள் வருவதற்கு அநேகமான காரணங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை முறை, உளவியல் ரீதியான பிரச்சனை, நம்முடைய ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இப்படி அநேகமான பிரச்சனைகள் இருக்கு ஒருவருக்கு நோய் வருவதற்கு. நோய் வராமல் காத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு நிறையவே நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனாலும் நோய் வந்துருச்சுன்னா, வந்த நோய் வினையின் பலனால் வந்தது அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாது இல்லையா? அதை இறைவனிடத்திலே வேண்டி அந்த நோயை போக்கிக் கொள்ளுவதற்கு உண்டான வழிபாடு அப்படிங்கிறத பெரியவங்க நமக்கு எப்பயோ கொடுத்துருக்குறாங்க. அதுல தமிழ் தெய்வமாக விளங்கக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையான நோயாகிய தொழுநோய் நீங்க வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானிடத்திலே தவம் இருந்து முருகப்பெருமானுடைய கருணையினாலே அந்த நோய் நீங்க பெற்று மிக அழகான அற்புதமான ஒரு மறு வாழ்க்கையை பெற்றார் அப்படிங்கிறத அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இப்போ ஒருத்தருக்கு அனுபவமா ஒண்ணு இருக்கு அப்படின்னா அந்த அனுபவத்தை அவர் சொல்லுகிற போது அது கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் பலிதமுள்ளமாகத்தானே இருக்கும். அப்போ அருணகிரிநாதர் வாழ்க்கையில் கொடிய நோயை நீக்கினார் முருகன் அப்படிங்கிறதுனாலதான் அவர் நமக்கு கொடிய நோய்கள் நீங்குவதற்கு அப்படின்னு ஒரு அழகான பதிகத்தை நமக்கு திருப்புகழாக பாடியருளி இருக்கிறார். அந்த திருப்புகழை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த பாடல்ல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா வகையான நோய்களை பற்றியும் அருணகிரிநாத சுவாமிகள் பேசியிருக்கிறார். அந்த காலத்திலேயே இவ்வளவு நோய் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கந்தசஷ்டி கவசத்துல படிங்க, எவ்வளவு நோய் இருக்கு. சண்முக கவசம் படிங்க, அதுல எவ்வளவு நோய் இருக்கு. எத்தனையோ நோய்கள் எப்ப தோன்றியது? நாம் எப்போ தோன்றினோமோ அப்பயே நோய்கள் நம்மோடு தோன்றிவிட்டதாம். அதனால்தான் உடன் பிறந்தே கொல்லும் வியாதி அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நாம தோன்றும் போதே நம்மோடே சேர்ந்து தோன்றிய இந்த வியாதி என்ன பண்ணுது? அப்பப்ப வெளியே வருது, அப்பப்போ உள்ள போயிடுது. இது வெளியே வரும்போது தாழ முடியாத துன்பத்தை அந்த நோயாளிக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்தவர்களுக்கும் அது கொடுக்கிறது. அதுதான் மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் நோயுற்று விட்டார், ஒரு தீராத நோயா இருக்கு அப்படின்னா அவர் மட்டும் இல்ல, அவரை சார்ந்த அனைவருமே பாதிக்கப்படுகிறார்கள். மன அளவிலேயும் சரி, பொருளாதார அளவிலேயும் சரி, மிகப்பெரிய பாதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. இது எல்லாத்திலிருந்தும் நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த அழகான திருப்புகழை பாராயணம் பண்ணலாம். எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற முறையை நான் உங்களுக்கு சொல்றேன். முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. என்ன மலர் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மலரை முருகப்பெருமானுக்கு நீங்க சாத்திட்டு என்ன காரணத்துக்காக என்ன நோய்க்காக படிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. கொடிய வியாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ வியாதிகள் இருக்கு நமக்கு. அதனால என்ன வியாதி அப்படிங்கிறத நீங்க உங்களுக்கு யாருக்காக படிக்க சொல்றீங்களோ அவங்கள்ட்ட சொல்லி அதை பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுங்க. இந்த வியாதி எனக்கு இப்போ கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா எனக்கு கர்ப்பப்பையில இருக்கிற இந்த நோய் நீங்கணும் முருகா, எனக்கு இதயத்துல ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த நோய் நீங்கணும், எனக்கு கையில கால்ல என்ன நோயோ அந்த நோயை சொல்லி இந்த நோய் எனக்கு நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு மலர் எடுத்து அந்த படத்துக்கு முன்னாடி நீங்க வச்சிருங்க. வச்சுட்டு இந்த திருப்புகழை படிங்க. இந்த திருப்புகழை படிச்ச பிறகு ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு முன்னாடியே பூஜை அறைக்கு வரும்போதே ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க. இந்த திருப்புகழை படிச்சுட்டு கையில கொஞ்சமா திருநீரை, நல்ல சுத்தமான விபூதி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த திருநீரை கொஞ்சமா இப்படி கையில எடுக்கணும். நான் என்னுடைய கையை எப்படி காட்டுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த ரெண்டு விரலும் மேல இருக்கணும். இந்த மூன்று விரலையும் இப்படி ஒன்றா மாற்றினோம் அப்படின்னா இதற்கு ரிஷப முத்திரை அப்படின்னு பேரு. நந்தி தேவர் திருநீர் கொடுத்ததற்கு சமம் இப்படி திருநீர் கொடுத்தா. அதனால இப்படி எடுத்தீங்கன்னா இந்த கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த மூன்று விரலையும் இப்படி ஒன்றாக சேர்த்து திருநீரை கையில வச்சுக்கிட்டு திருநீற்று பதிகம், திருஞான சம்பந்தர் மிக உயர்ந்த அற்புதமான பதிகமாக பாடி அருளியதுல ஒன்று இந்த திருநீற்று பதிகம். மதுரையிலே கூன்பாண்டி மன்னனுக்கு ஏற்பட்ட வெப்பு நோயை போக்குவதற்காக மடப்பள்ளியினுடைய சாம்பலை கொண்டு வர செய்து இந்த பதிகத்தை பாடிதான் தீராதவருடைய வெப்பு நோயை தீர்த்தார் அப்படிங்கிறது வரலாறு. தீராத நோயை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த அழகான மந்திரத்தை நாமும் சொல்லலாம். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு அந்த திருநீற்று பதிகத்தை சொல்ற வரைக்கும் இந்த விபூதியை இப்படியே கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு இந்த திருநீற்று பதிகத்தை சொல்லிட்டு, நான் ஒரு பாட்டு தான் உங்களுக்கு சொன்னேன், இதுல இருக்கிற மொத்த பாட்டும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குன்னா படிங்க, அப்படி இல்லைன்னா முதல் பாட்டாவது கண்டிப்பா படிங்க. படிச்சுட்டு அந்த திருநீரை அந்த தண்ணீரில் கொஞ்சமா போட்டுருங்க. கொஞ்சம் நெத்திக்கு பூசிக்கோங்க. அந்த தண்ணீரில் போட்ட அந்த திருநீரில் டம்ளரை கையில வச்சுக்கோங்க. அந்த டம்ளருக்கு மேலே இன்னொரு கை வச்சு அதை மூடிக்கோங்க. முருகா, என்னுடைய இந்த நோய்கள் எல்லாமே நீங்கணும், இந்த நோயிலிருந்து எனக்கு சீக்கிரமா விடுதலை கிடைக்கணும், நான் எடுத்துக்கிற மருந்து எனக்கு வேலை செய்யணும். ஏன்னா பல பேருக்கு மருத்துவர் சொல்லுவாங்க, மருந்து கொடுக்குறோங்க, ஆனா அந்த மருந்து உங்க உடம்புல வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அது எனக்கு நீங்கணும் முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணீரை அவங்கள குடிக்க சொல்லிடுங்க. இப்படி ஒரு 48 நாள் தொடர்ந்து செய்து வருகிற போது ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு நோய் நீங்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செய்கின்ற போது நிச்சயமாக அந்த நம்பிக்கைக்கு ஒரு பலன் கிடைக்கும். பொதுவா நம்முடைய பெரியவங்க சொல்லுவாங்க, மருந்து என்பது 50% நமக்கு வேலை செய்தால் அது நோயை தீர்க்கும் என்கின்ற நம்பிக்கை 50% இருந்தால் தான் மருந்து 100% பலனை நமக்கு தரும். அந்த மருந்துலையும் நம்பிக்கை இருக்கணும், மாமருந்தாக விளங்கக்கூடிய இறைவன் மீதும் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நாட்டு சொல்லா ஒரு வாசகம் சொல்லுவாங்க, எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அதனால சுப்பிரமணிய கடவுளாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல முருகப்பெருமான், வைத்தியநாதனுக்கு மகனாக விளங்கக்கூடிய அந்த பெருமானை பிரார்த்தனை பண்ணி இந்த திருப்புகழை படிச்சு கண்டிப்பா நோய்கள்ல இருந்து சீக்கிரமா நாம விடுதலை பெறணும் அப்படின்னு எல்லாருடைய சார்பாகவும் நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது எந்த நோய்க்கு படிக்கணும், இந்த நோய்க்கு படிக்கலாமா, இந்த நோய்க்கு படிக்கலாமா அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா சில பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பாங்க, இந்த வியாதிக்கு படிக்கலாமா, இதுக்கு படிக்கலாமா. எந்த வகையான நோயாக இருந்தாலும் இதை படிக்கலாம். இந்த திருப்புகழை படிச்சு முருகப்பெருமானுடைய அருள் கருணையோடு நோய்களை வென்று ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத இப்ப பாத்துருவோமா? இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவழி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வயிரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த திருப்புகழ் கொஞ்சம் சின்ன திருப்புகழ் தான், ஒரு 15-16 வரி தான் நமக்கு இதில் அமைஞ்சிருக்கு. எளிமையான திருப்புகழ் தான். இந்த திருப்புகழை அன்றாடம் காலை மாலை ரெண்டு வேளையும் கூட நீங்க பாராயணம் பண்ணலாம். இந்த திருப்புகழோட சேர்த்து ஏற்கனவே நான் சொல்லி இருக்கக்கூடிய ஞானசம்பந்தர் அருளி செய்த திருநீற்று பதிக பாடலையும் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்க எழுதி வச்சுக்கிட்டு அந்த திருப்புகழையும் இந்த அழகான பதிகத்தையும் சேர்த்து பாராயணம் பண்ணி நோய்கள்ல இருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியமாக வாழ இந்த பதிகம் நமக்கு துணை செய்யும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், குறிப்பா யாராவது நான் நீண்ட காலமா நோயில இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்களுக்கும் இந்த திருப்புகழை நீங்க பாராயணம் பண்ண சொல்லி இந்த பதிவை அவங்களுக்கு அனுப்புங்க. பகிர்ந்து கொள்ளுகிற போது அவர்களுக்கு அந்த நோய் நீங்க பெற்றது அப்படின்னு சொன்னா அதுல நமக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பலன் தரும் பதிகத்துல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.